வணக்கம். என் குருநாதர் எழுத்து சித்தர் பாலகுமார் சார் அவர்களை மனதார வணங்கிவிட்டு உங்களுடன் பேச தொடங்குகிறேன். நம்ம Relax with Ramji சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பார்க்கும் நண்பர்களுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பார்க்க வேண்டும் என்று கோரிக்கையும் வைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பீகார் தேர்தலை பற்றிய வீடியோ. ஏங்க பீகார் தேர்தலை பற்றிலாம் ஏங்க சொல்கிறீங்க அப்படின்னாக்க காரணம் இருக்கு. பீகார் தேர்தல்னாக்க பீகாருக்கு நான் இதெல்லாம் செஞ்சுருக்கேன் அப்படின்னு பிரதமர் மோடிஜி பேசியிருக்கணும். ஆனால் பீகாரில் போய் தமிழகத்தை பற்றி அவர் பேசியிருக்கிறதான் இப்போ விவாத பொருளாயிருக்கு. ஏற்கனவே ஒரு மாநிலத்தில் தேர்தல் நடந்துட்டு இருந்துச்சு. அப்படி அங்கே பிரச்சாரம் பண்ணும்போது இந்த பூரி ஜெகநாதனுடைய கோவில் கோவில் சாவியையே, முக்கிய சாவியையே வந்து தமிழ்நாட்டுக்காரர் திருடிட்டு போயிட்டாரு அப்படின்னு திருட்டு பட்டம் தமிழர்களுக்கு சுமத்திய திரு நரேந்திரதாஸ் மோடிஜி அவர்கள் இப்ப பீகார் மக்களை பற்றியும், பீகார் மக்கள் நிறைய பேர் இங்கே வந்து வேலை பார்க்குற, தமிழ்நாட்டில் வந்து வேலை பார்க்குறவங்களை பற்றியும், அங்கே அவர்களுக்கு ஏற்படுகிறது என்ன அப்படிங்கிறத பற்றியும் பீகாரில் பிரச்சாரத்தில் பேசியிருக்காரு. என்ன பேசியிருக்காரு, அது சரியா அப்படின்னு மோடியை பேசுவோம். கிழி கிழின்னு கிழி. மோடிஜி அவர்கள் பிரச்சாரத்தை எப்போ பேசினாலும் சரி, அல்லது வாயை எப்போ திறந்தாலும் சரி, அதிலேருந்து வரதெல்லாம் அந்த கோர்ட்லலாம் பார்த்தீங்கன்னா, நம்மலாம் சினிமா பார்ப்போமே, சினிமாவில் தானே கோர்ட்லாம் நம்ம பார்ப்போம். அவங்க தான் கோர்ட்டுக்கெலாம் அடிக்கடி போகிறவங்க. நம்ம சினிமாவில் கோர்ட்டை பார்ப்போம். கோர்ட்டில் வந்து சத்தியமாக சத்தியமாக நான் சொல்வதெல்லாம் உண்மை, நான் சொல்வதெல்லாம் உண்மை, உண்மை தவிர வேறில்லை, உண்மை தவிர வேறில்லை அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் சத்தியமாக நான் சொல்வதெல்லாம் பொய், பொய்யை தவிர வேறு எதுவும் இல்லைங்கிறது தான் நரேந்திர மோடிஜி அவர்களுடைய கொள்கையாகவே சிந்தனையாகவே இருக்குன்னு நினைக்கிறேன். பீகார் தேர்தல் பரபரப்பாயிட்டு இருக்கு. ஏற்கனவே கிட்டத்தட்ட ஆறரை லட்சம் பேருக்கு மேலே ஓட்டு காணாமல் போயிடுச்சு. ஏதோ பத்து ரூபா ஐம்பது ரூபா காணாமல் போன மாதிரி அங்கே இருக்கிற ஆறு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் பேருக்கு மேலே இருக்கிற ஓட்டு காணாமல் போயிடுச்சு. அந்த ஓட்டு எல்லாம் சிறுபான்மையினரோட ஓட்டு, இஸ்லாமியருடைய ஓட்டு, அதெல்லாம் பிஜேபிக்கு வராது. ஆனால் காங்கிரஸுக்கு வரக்கூடிய ஓட்டு. இப்படி எப்படி இதெல்லாம் கண்டுபிடிக்கிறாங்கன்னு எங்களுக்கு தெரியலீங்க. பயங்கரமாக இருக்குது அதெல்லாம். ரா உளவு நிறுவனம் கூட அதெல்லாம் கண்டுபிடிக்க முடியாது. அப்படி தேர்தல் ஆணையத்தை தான் கைக்குள்ளாரையும் பைக்குள்ளாரையும் போட்டுக்கிட்டு அப்படி செஞ்சதை ராகுல் காந்தி அதை கண்டுபிடிச்சி கிழி கிழின்னு கிழிச்சாரு. இன்னும் அதற்கான சரியான பதிலையோ அல்லது எந்த விதமான காரண காரியங்களையோ உச்சநீதிமன்றத்தில் தேர்தல் ஆணையத்தால் சொல்ல முடியல. இதுக்கு மேலேயும் ஒன்றும் சொல்ல முடியாது. ஏன்னா உச்ச நீதிமன்றத்துக்கு என்ன பவர் இருக்கோ அதே பவர் தேர்தல் ஆணையத்துக்கு இருக்குது. அதனால் இது கொஞ்சம் சிக்கலான விஷயம்தான். ஆனால் பாத்துரா பார்த்து வெளியூர் போகிற சூதானமாக இருந்துக்க, இல்லாட்டினாக்கா தலையில் மிளகா அரைச்சிருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. ஆனால் இங்கே தேர்தல் ஆணையம் அப்படிங்கிற பேரில் மோடிஜியும் அமித்ஷாஜியும் சேர்ந்து நம்ம தலையில் மிளகா மிளகா அரைச்சிட்டு இருக்காங்க. இப்போ பேசிட்டு இருக்கிற இந்த நேரத்தில் தமிழ்நாட்டுக்கு தேர்தல் ஆணையத்திலிருந்து ஒரு குழு வந்து வாக்காளர் சீர்திருத்தம் அப்படிங்கிற முறையிலெல்லாம் என்னென்னலாம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ பேசிட்டு இருக்கிற இந்த நேரத்தில் என்னுடைய ஓட்டு இல்லைன்னு எனக்கு சொல்லப்படலாம், அல்லது உங்களுடைய ஓட்டு உங்களுக்கு இல்லைன்னு சொல்லப்படலாம், எது வேணாலும் நடக்கலாம். ஏன்னா ஒரு பயாலஜிக்கல் மேன் கிடையாது மோடிஜின்னு அவர் சொல்லியிருக்காரு இல்லையா? அது மாதிரி என்ன தகுதித்தம் வேணாலும் செய்யலாம். சரி, இப்போ பீகார் தேர்தலில் ஏங்க தமிழக தமிழக அரசாங்கத்தை stalin ஏங்க எடுக்கிறாரு? stalin அவர்களுக்கும் பீகாரில் இருக்கிறதுக்கும் என்ன தேர்தலுக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னாக்க ஒரு சம்பந்தமும் இல்லை. பீகார் மாநிலத்தை சேர்ந்த வளர்ச்சி குன்றிய அந்த மாநிலத்திலிருந்து பிழைப்பு தேடி பஞ்சம் பிழைக்க இங்கே நிறைய பேர் பீகார்லேருந்து தமிழகத்துக்கு வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. நீங்கள் ஒரு கட்டட வேலைக்கு போனாலும் அங்கே நீங்கள் அவங்கள பார்க்கலாம். ஒரு த்ரீ ஸ்டார் ஹோட்டலில் போனாலும் அவங்கள நீங்கள் வேலைக்கு பார்க்கலாம். ஒரு சாதாரணமாக அந்த சுற்றிக்கிட்டே இருக்குமே அந்த நான்வெஜ் கடை ரோட்டில் எல்லாம், அந்த மாதிரி கடையிலேயே அவங்கள நீங்கள் பார்க்கலாம். ஒரு ஒரு ஒர்க் ஒரு பெரிய தொழிற்சாலை அப்படின்னா கூட நீங்கள் அவங்க பார்க்கலாம். நைட்டு பன்னெண்டு மணிக்கு ஒரு ஐந்து பேர் ஆறு பேர் சேர்ந்துக்கிட்டு ஒரு துண்டை மட்டும் கட்டிக்கிட்டு மொட்டை மாடியில் நின்றுக்கிட்டு சப்பாத்தியை சுட்டு அந்த அஞ்சு பேர் சேர்ந்து சாப்பிட்றதையும் நீங்கள் பார்க்கலாம். இன்னும் சொல்லப்போனால் முன்னாடிலாம் சொல்லுவாங்க, ஆளே இல்லாத ஊரில் கூட ஒரு மலையாளத்தார் ஒரு கேரளக்காரங்க வந்து டீ கடையை போட்டுருவாங்கயா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. இன்றைய நிலை அப்படிலாம் கிடையாது. யாதும் ஊரே யாவரும் கேளிருக்கிற மாதிரி பீகார் இளைஞர்கள், நிறைய இளைஞர்கள் மட்டும் இல்லைங்க, நிறைய பெண்கள் இங்கே வேலை பார்க்குறாங்க. ஒரு ஹோட்டல் வாசலில் இருந்த செக்யூரிட்டி, அந்த செக்யூரிட்டி வந்து பீகாரை சேர்ந்தவர். அவ அவருக்கு ரெண்டு குழந்தைகள் இருக்காங்க. அந்த ரெண்டு குழந்தைகளையும் துருண்டு துருண்டு இருக்கு. அங்கே வந்து தன்னுடைய அம்மா அப்பா மனைவி ரெண்டு குழந்தைகளை காப்பாற்றுறதுக்காக அவர் இங்கே வந்து செக்யூரிட்டி வேலை பார்த்துட்டு இருக்காரு. அப்போ என்ன என்ன ஒரு செக்யூரிட்டி வேலை கூட கிடைக்காம உத்தரவாதம் தராத தேசத்துல தான், பீகார் மாநிலத்தில் தான் அவங்க வாழ்ந்துட்டு வாழ வழி இல்லாமல் அவங்க தமிழகத்துக்கு வந்திருக்காங்க. சரிங்க, நல்ல விஷயம் தானே. வந்தாரை வாழ வைக்கும் தமிழ்நாடுன்னு சொல்கிறோமே, கண்டிப்பாங்க வந்தாரை வாழ வைக்கும் தமிழ்நாடு. அதனால தான் பெங்களூர்லேருந்து வந்த ரஜினிகாந்தையும் நம்ம ஏற்று கொண்டாடிட்டு இருந்தோம். கேரளாவிலேருந்து யாழ்ப்பாணத்தை பிறந்த கேரளாவுக்காரரான எம்ஜிஆர் அவர்களையும் நம்ம கொண்டாடி ஆட்சியே நம்ம நாட்டையே மாநிலத்தையே அவர்கிட்ட கொடுத்தோம்.
அதே போலதான் இங்கே இருக்கிற பீகார் மக்களையும் நம்முடைய சகோதரர்களாகத்தான் நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். அதே போல பீகார் இளைஞர்களும் கூட நம் மொழியே தெரியாம அன்பால உறவாடிக்கிறத நம்மளால பார்க்க முடியும். நம்ம பேசுறது அவங்களுக்கு தெரியாது, அவங்க பேசுறது நமக்கு தெரியாது. ஆனாலும் கூட ஒரு சிரிப்பு போதும், ஒரு புன்னகை போதும் அந்த அன்பை வெளிப்படுத்தி கொள்வதற்கு. அப்படிதான் சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நிறைய பேர் பொண்டாட்டி பிள்ளைங்களெல்லாம் கூட்டிட்டு வந்து இங்கே செட்டில் ஆக்கி விட்டு பேசுறாங்க. ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட ஒரு பையனை நான் வந்து சார் அங்கே என்னை விட்டுறீங்களா அப்படின்னு கேட்டாப்புல ரயில்வே கேட்டில். அந்த பையனை ஏற்றிட்டு வந்தேன். அந்த பையன் பேசிட்டே வரும்போது தான் தெரிஞ்சுது அந்த பையன் பீகார் மாநிலத்தை சேர்ந்தவர்னு. தம்பி தமிழ் அழகாக பேசுறியாப்பா, உன் பேரில் கூட அப்படி கண்டுபிடிக்க முடியலையே அப்படின்னா, ஆமாம் நான் மூணாவதுலேருந்து இங்கே தான் படிச்சுட்டு இருக்கேன் அங்கிள் அப்படின்னு அந்த பையன் சொன்னான். மூணாவதுலேருந்து இங்கே வந்து அப்பா அப்படின்னா இவன் பிறந்த சமயத்தில் அவங்க அப்பா வந்து இங்கே வேலைக்கு வந்துட்டாரு. இவன் மூ இவன் மூணாவது படிக்கும்போது இங்கே கூட்டிகிட்டு வந்து இங்கே சேர்த்து விட்டுருக்காரு. இன்றைக்கி அவன் தமிழ் பிரமாதமாக பேசுகிறான். இன்றைக்கி அவங்க இங்கே வந்து ரொம்ப சந்தோஷமாக நிம்மதியாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவர் அடுத்தடுத்த கட்ட வளர்ச்சியில் போயிட்டுருக்கிறாரு. அவங்க ரெண்டு பேருமே வந்து வேலைக்கு போகிறாங்க, ஹவுஸ் கீப்பிங் ஒர்க்கு அப்படி இப்படிலாம் போகிறாங்க. எதுக்கு இவ்வளவு டீட்டெயிலாக இதெல்லாம் சொல்கிறேன் அப்படின்னாக்கா, modi பீகாரில் தேர்தல் பிரச்சாரத்தில் தமிழகத்தில் பீகார் மக்களை எல்லாம் stalin உடைய அரசாங்கம் வஞ்சிக்குது, வயிற்றுல அடிக்குது, ஏன் கொலையே பண்ணுது, பீகார் மக்களுக்கு தமிழகத்தில் ஒரு அச்சுறுத்தல் இருக்கு அப்படின்னு பேசுனது. வன்முறையை கிளப்பி விடுகிற விதமாகவே பேசுவதுங்கிறது பாஜக காரங்களுக்கும் சங்கிகளுக்கும் ஒன்றும் புதுசு இல்லை. நான் இந்த வீடியோக்குள்ளார சங்கிகளை பற்றிலாம் பேசக்கூடாது, சங்கின்லாம் சொல்லக்கூடாதுன்னு நானும் கட்டுப்படுத்திட்டு தான் இருக்கிறேன். இங்கே இங்கே இந்து முஸ்லீம் கலவரத்தை உண்டு பண்ண முடியல. கிறிஸ்தவர்களுக்கும் இந்துக்களுக்கும் அல்லது கிறிஸ்தவர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்குமான ஒரு சண்டை சச்சரவை இங்கே உண்டு பண்ண முடியல. ஏன் ஒரு இருபத்தைந்து முப்பத்தைந்து வருடங்களுக்கு முன்னாடி இருந்த ஜாதி பிரச்சனைகளெல்லாம் இங்கே தூண்டி விட்டு குளிர்காயலாம்னு பார்த்தா அதுவும் நடக்கிறது இல்லை. இதுக்கெல்லாம் என்னடா செய்யறதுன்னு பார்த்தா இப்போ தேர்தல் அந்த எஸ்ஐஆர் அப்படிங்கிற அந்த சட்ட திருத்தத்தின் மூலமாக இங்கே ஒரு கும்பல் வந்து அர சட்டத்தின்படி நாங்கள் வந்து வாக்காளர் சீர்திருத்தம் பண்ணுறோம் அப்படின்லாம் வந்துட்டாங்க, பட்டியல் சீர்திருத்தம். இப்போ இன்னொரு பக்கத்தில் இங்கே இருக்கிற வட மாநிலத்தவர்களை உசுப்பி விடுகிற விதமாக இங்கே பீகாரில் பீகார்லேருந்து அங்கே போன மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை, கொன்னுடுறாங்க, அச்சுறுத்தல் இருக்குது, பயமாக இருக்குன்னு பயமாக இருக்குன்னு சொன்னாங்களா உங்கள்கிட்ட? பீகார் மக்கள் வந்து உங்கள்கிட்ட மோடிஜி மோடிஜி எங்களுக்கு stalin மாமா வந்து எங்களுக்கு பயமுறுத்துறாரு, stalin சார் வந்து எங்களுக்கு பயமுறுத்துறாரு அப்படின்னு சொன்னாங்க.
தமிழ்நாட்டில் திருப்பூர் மாதிரியான தொழில் நகரங்களில், கரூர், கோயம்புத்தூர், ஈரோடு மாதிரியான தொழில் நகரங்களில் பீகார் மக்கள் எவ்வளோ பேர் வேலை பார்க்குறாங்க, அந்த மக்கள் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கான்றதை அங்கே நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நமக்கெல்லாம் இட்லி தோசைன்னா பிடிக்கும், அவங்களுக்கு சப்பாத்தினா பிடிக்கும். அதுக்காகவே அந்த முதலாளிகள் அவர்களுக்கான சப்பாத்தியை கொடுக்கிற எத்தனையோ நிறுவனங்கள் இன்னைக்கு இங்கே இருக்குது. அவங்க அவ்வளவு அழகாக அடாப்ட் ஆகிக்கிட்டு ரொம்ப சந்தோஷமாக இங்கே உற்சாகமாக வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு மெட்ரோ ரயில் திட்டத்திலேருந்து, பறக்கும் ரயில் திட்டத்திலேருந்து, மேம்பால சாலை மேம்பால பணியிலேருந்து பல இடங்கள்ல பீகார் மக்கள், இளைஞர்கள் வேலை பார்க்கறத, துடிப்போட வேலை பார்க்கறத, அசராம வேலை பார்க்கறத பார்க்க முடியுது. பல நாள் பார்த்து நான் வியந்திருக்கேன். நம்மெல்லாம் திருச்சியில் பிறந்துட்டு மெட்ராஸில் இருக்கிற ஒரு காலேஜுக்கு கூட பசங்களை ஹாஸ்டலில் அனுப்புறதுக்கெல்லாம் நம்ம பயந்துட்டு இருக்கிறோம். ஆனால் இருபத்தி ரெண்டு, இருபத்தஞ்சி, இருபத்தாறு வயசு பசங்கள்லாம் பீகார் மக்கள்லாம் இங்கே வந்து கடுமையாக வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் நா கூசாமல் வாய் கூசாம எப்படி மோடிஜியால் இப்படிலாம் பேச முடியுது? ஒரு ஓட்டு பிச்சை எடுக்கிறதுக்காக என்ன வேணாலும் பேசிடலாமா? நியாயமா நான் இதெல்லாம் செஞ்சிருக்கேன், எனக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு தானே கேட்கணும். ஆனால் இந்த பத்து வருடம் முடிந்து பதினொன்றாவது வருடம் நெருங்கி பன்னிரெண்டாவது ஆண்டை நோக்கி போயிட்டு இருக்கிற இந்த சமயத்தில் கூட இது வரைக்க நான் இதெல்லாம் செஞ்சிருக்கேன், அதனால தாமரைக்கு ஓட்டு போடுங்கன்னு மோடிஜியால் சொல்ல முடியல. ஏன் தெரியுங்களா? இந்த பன்னெண்டு வருஷமாவே ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமே மோடிஜி எதுவுமே செய்யல. அதனால இப்படி குட்டையை குழப்புறது அப்படிங்கிற விதமாக பீகார் மக்களை, அந்த vadakkans அப்படின்னு சொல்லப்படுபவர்களை தூண்டிவிட்டு ஒரு கிளர்ச்சியை உண்டாக்குறத அவர் முடிவு பண்ணியிருக்கிறார். இது பீகாரில் இருக்கிற மக்களுக்கு என்ன செய்யும்? அவங்க என்ன நினைச்சிட்டு இருப்பாங்க அப்படின்னாக்கா, stalin உக்கு கூட்டாக இருப்பது யாரு? கூட்டணியில் இருக்கிறது யாரு? இந்தியா கூட்டணியில ராஜீவ் காந்தியோட மகன் ராகுல் காந்தி. அந்த ராகுல் காந்தி எதுவுமே கேட்கலையே, அப்ப நம்ம ஏன் கை சின்னத்துக்கு ஓட்டு போடணும், ஏன் காங்கிரஸ் கூட்டணிக்கு ஓட்டு போடணும்னு பீகார் மக்கள் நினைப்பாங்க. அதனால தாமரைக்கே ஓட்டு போடலாங்கிற முடிவுக்கு வந்துருவாங்க அப்படின்னு ஒரு பிஜேபி தப்பு கணக்கு போடுறாங்க, modi தப்பு கணக்கு போடுறாரு. ஆனால் இந்த மடைமாற்றுகிற விதத்துக்கெல்லாம் பீகார் ஒரு இருபது வருடத்துக்கு முன்னாடி இருந்த பீகாராக இருந்தால் தலையாட்டிட்டு பேசாமல் இருந்திருப்பாங்க. இன்னைக்கு பீகார் மக்கள் பல அரசியலை தெரிந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு தமிழ் மாநில தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு தமிழ்நாட்டினுடைய அரசாங்கம் எந்த கட்டமைப்புல இயங்கிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதையும், பீகார் மாநிலம் எந்த அளவுக்கு கட்டமைப்புல இயங்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதையும், ஒட்டுமொத்த இந்தியாவும் என்னென்ன மாதிரியான கலைபரங்களை எல்லாம் உண்டு பண்ணிட்டு இருக்கு அந்த மேல் இருக்கிற அரசாங்கம், ஒன்றிய அரசாங்கம்ன்றதையும் இன்னைக்கு தெள்ள தெளிவா வெளிமாநிலத்திலேருந்து வந்து தமிழகத்தில் குடியிருக்கிற மக்கள் தெள்ள தெளிவாக தெரிஞ்சு வச்சுட்டு இருக்காங்க. அவங்க நான் ஒரு ஹோட்டலில் சாப்பிட வருவேன், அங்கே நிறைய நாலஞ்சு பசங்க வந்து சாப்பிடுவாங்க. அப்போ அந்த பசங்கள்கிட்ட கேட்டப்போ ஒருத்தர் அஸ்ஸாம்னு சொன்னார், ஒருத்தர் பீகார் அப்படின்னாரு, இன்னொரு பையனும் பீகார் அப்படின்னாரு. அப்போ அவங்கள்ட்ட கேட்டேன், ஏப்பா இங்கே இருக்கிறது உங்களுக்கு பயமாக இருக்கா?
எங்களுக்கெல்லாம் ஒன்றும் பயம் இல்லையா ஜி, ஏன் அப்படின்னு அந்த பையன் கேட்டார். இல்லை, இன்னைக்கு மோடிஜி பீகாரில் அந்த மாதிரி பேசியிருக்காரு அப்படின்னா. அந்த பையன் சிரிச்சிட்டே சொன்னான், பீகாரில் மோடிஜி பேசுகிறாருன்னா அந்த வீடியோ எனக்கும் நானும் பார்த்தேன். பார்த்த உடனே அந்த வீடியோவை கேட்காம நான் ஸ்கிப் பண்ணிட்டேன். ஏன்னா மோடிஜி ஏதாவது பொய் சொல்லுவாருன்னு எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ இன்றைக்கி மக்கள் ரொம்ப தெளிவான நிலையில் இருக்காங்க. அது தமிழர் அப்படின்ட்டுலாம் இல்லை, பொதுவாக மனிதர்கள், இந்திய நாட்டினுடைய மனிதர்கள் தெளிவாக இருக்காங்க. மோடிஜி இந்த வடக்கன்களை எல்லாம் தூண்டிவிட்டு ஏதோ ஒரு பிளான் செய்கிறாரு அப்படிங்கிற சால்ஜாப்பு தெற்கே தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, வடக்கே பீகார்லேயும் பாய்ச்சா பலிக்காது மோடிஜி அவர்களே. வணக்கம்.